வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு எருமை மாடை கனவில் கண்டால் என்ன பலன். அதாவது எருமை மாடை கனவுல கண்டாவே ஒரு விதமான பயம் ஏற்படும். அதாவது ஒரு எருமை மாட்டை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா அன்றைய தினம் வந்து ஒரு ஆக்டிவாக இருக்க முடியாது, ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எருமை மாடு கூட்டமாக இருக்கிற மாதிரிக்கே ஒரு கனவு காங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோமே. அப்படி கண்டீங்க அப்படின்னா உங்கள் தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சமுதாயத்தில் ஒரு நாலு பேர் மதிக்கிற மாதிரிக்க அன்றைய தினத்தில் ஒரு சூழல்கள் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் ஒரு எருமை மாடு மேலே உட்கார்ந்து போகிற மாதிரி ஒரு கனவு காங்குறீங்க அப்படின்னா அதுவும் நல்ல கனவு தான். உங்களுக்கு வந்து அன்றைய தினத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பால் கறக்கிற மாதிரிக்க கனவு வருது அப்படின்னா அதுவும் நல்ல கனவு. அன்றைய தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல செயல்கள், நல்ல செய்திகள் வந்து வந்த வண்ணமே இருக்கும். ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எருமை மாடு உங்களை முற்ற மாதிரிக்கு கனவு காங்குறீங்க அப்படின்னா அன்றைய தினத்தில் வந்து எதிரிகள் தொல்லைகள் இருக்கும், ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்குள்ளே வந்து எருமை மாடு வர்ற மாதிரி கனவு கண்டீங்கன்னா அது வந்து சிறப்பில்லாத கனவு, துக்க செய்திகள், சங்கடமான பிரச்சனைகள் ஏதாச்சும் அன்றைய தினத்தில் ஏற்படும். அதே போல் இந்த எருமை மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டி போடுற மாதிரி ஒரு கனவு கண்டீங்கன்னா உறவு முறைகள் புதிதாக வருவார்கள், நல்ல நண்பர்கள் அன்றைய தினத்தில் கிடப்பாங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.